எங்க திருச்சி ரொம்ப தொலைவா இருக்குதோ? ரொம்ப நேரம் ஆகுமோ? நம்ம போக ராத்திரி ஆயிரும் போல தோணுதே. அதானே, பக்கத்துல எதுவும் ஊர்ல இருந்தான்னா கண்ணில் பட்டிருப்பீங்க. கண் காணாத இடத்துல இருந்தனால தான் உங்களை பார்க்கவே முடியல இம்புட்டு வருஷமா. என்னங்க, எங்கிட்டனா பயலு அங்கிட்டு இங்கிட்டு போவான், பார்த்துருப்பானுவ. எங்கிட்டோ இருந்தனாலதான் எங்க கண்ணிலே இங்க படாம இருந்திருக்கீங்க.
ஆமா காமாட்சி, தொழில் அங்கேயே ஆயிருச்சா, அங்க இருந்து எங்கிட்டயுமே நகரவே முடியல. இவ்வளவு வருஷம் நானும் எங்கேயும் போனதில்ல, நீயும் எங்கேயும் போகல. நான் தொழில் தொழில்னு இருந்திருக்கேன், நீ வீடு வீடுன்ட்டு இருந்திருக்க, புள்ளைய புள்ளையன்னு இருந்திருக்க. என்ன ஆமா, நம்ம இப்ப திருச்சி போக போறது இல்ல, அது தெரியுமா உனக்கு?
என்ன திருச்சி போகலையா? என்னங்க, ஏதோ முக்கியமான வேலை, அங்க போய் எல்லாம் நம்ம தான் போய் பார்க்கணும் அப்படி இப்படின்னு கூப்பிட்டீங்க. இப்ப திருச்சி போகலன்னு சொல்லுதீங்க. அப்ப நம்ம எங்க போறோம்?
அதெல்லாம் சஸ்பென்ஸ் காமாட்சி. இன்னைக்கு நம்ம வேற ஒரு இடத்துக்கு போறோம். ஃபுல்லா ஊரை சுத்தி பார்க்க போறோம், பிடிச்சதெல்லாம் சாப்பிட போறோம். இன்னைக்கு உனக்கான நாள்.
என்னங்க என்ன சொல்றீங்க? முக்கியமான வேலை, வா இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துடலாம்னு கூப்பிட்டீங்க. இன்னைக்கு ஊர் சுத்த போறோம் அப்படி இப்படின்னு சொல்றீங்க. எனக்கு ஒண்ணும் விளங்கல போங்க.
ஆமா காமாட்சி, ஊருக்கு போகணும் தான், வேலை முக்கியம்தான். இருந்தாலும் அங்க ஆளுகள் இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்கிடுவாங்க. எனக்கு அப்பப்போ எல்லாமே போன்ல அப்டேட் வந்துரும். அதனால நம்ம ஊருக்கு போய் தான் பார்க்கணும்னு அவசியம் இல்ல. இருந்தாலும் நான் பார்த்த தொழில்ல நான் இருந்தாதான் எனக்கு ஒரு திருப்தி. அதுக்காகத்தான் ஊருக்கு போகணும்னு சொன்னேன். அது சரி, ஒரு சின்ன சஸ்பென்ஸ் பண்ணலாமே அப்படின்ட்டு.
ஒண்ணும் புரியல போங்க. என்னதான் சொல்லுதீங்களோ? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா பூமாரி, அத்தை, பொன்னி, துளசி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
அவங்களெல்லாம் கூட்டிட்டு போலாம். அதுக்கு இன்னொரு ஐடியா வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வீக் இல்ல ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு நல்ல ஒரு டூர் ட்ரிப் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வரோம் போறோம். சரியா? அதுக்கு எல்லாம் பார்த்தா வச்சிருக்கேன் வெக்கேஷன்ஸ் எல்லாம். கண்டிப்பா போலாம். இப்போ நம்ம ரெண்டு மட்டும் ஜாலியா ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு நல்ல பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு நாளை காலையில கிளம்புறோம். காமாட்சி, உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம கல்யாணம் கழிஞ்ச புதுசுல ஒரு ரெண்டு மூணு கோயிலுக்கு போயிருப்போம். அதுக்கப்புறம் எங்கேயுமே போனதில்ல, அப்படித்தானே? நீ ஆசைப்பட்டு என்னை அங்க கூட்டு போங்க இங்க கூட்டு போங்கன்னு சொல்லியிருக்க. எனக்கு தான் டைமே இல்ல. அப்பமும் வேலை வேலைன்னு இருந்துட்டேன், இப்பவும் வேலை வேலைன்னே இருந்துட்டேன். ஆனா இனி அப்படி இருக்க போறது இல்ல. என் பிள்ளைங்களுக்கு என் பொண்டாட்டிக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். வாழ்க்கையில நம்ம பொண்டாட்டி பிள்ளையே ரொம்ப முக்கியம். அவங்களுக்காக தான் நம்ம உழைக்கிறோம், எடுக்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இருந்தா எப்படி? சரிம்மா, நான் சொன்ன இடம் வந்துட்டு நீ இறங்கு, நான் கார் பார்க் பண்ணிட்டு வரேன். என்ன, ரூம்ல போய் எல்லாம் பேசிக்கலாம்.
என்ன காரை எங்கிட்ட விட்டுட்டு வரேன்னாரு இன்னும் காங்கல. இது என்ன வீடா இல்ல ஹோட்டலா? எம்மா எம்புட்டு லைட்டு பகல்லே எரியுது. இதுக்கெல்லாம் எம்புட்டு சார்ஜ் ஆகும், கரண்ட் சார்ஜ்.
காரை பார்க் பண்ணியாச்சு பத்திரமா. சரி வா.
இது என்னங்க ஹோட்டலா இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்கும் வீடா? எம்புட்டு பெருசா இருக்குது.
இது எனக்கு தெரிஞ்ச எங்க வீடு இல்ல, இது ஹோட்டல். இங்கெல்லாம் நான் ஏற்கனவே ரூம் புக் பண்ணிட்டேன் ஆன்லைன்ல. நமக்கு ஃபைவ் not seven. வா.
என்னங்க ஆளே மாறி போனீங்க. எல்லாம் போன்லயே பேசுறேன்னு சொல்லுதீங்க, போன்லயே தொழிலை பாத்துக்கிறதேன்னு சொல்லுதீங்க, போன்லயே ரூமையும் புக் பண்ணிட்டேன்னு சொல்லுதீங்க. எவ்வளவு தூரம் நீங்க இது முன்னேறி இருக்கீங்க என்ன? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே நேரம் ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்குங்க உங்களை பார்க்க. ஆளு முன்ன இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் ரொம்பவே வித்தியாசம். அடேங்கப்பா, இது என்னது பெரிய ராஜா மாதிரி தங்க மாதிரிலாம் ரூம் எல்லாம் இருக்கு. எப்பா என்ன அழகா இருக்கு, நீட்டா வச்சிருக்காங்க. நம்ம வீட்டையே ரெண்டு ரூமே நீட்டா வச்சுக்கிட முடியல. எம்புட்டு பெரிய ஹோட்டலு, எம்புட்டு ரூம் இருக்கும், என்ன நீட்டா வச்சிருக்காங்க. முகமெல்லாம் தரையில அப்படியே தெரியுது. அப்பா இதுக்கெல்லாம் எம்புட்டு வாடகை இருக்கும். இவர் ஏன் இங்க ரொம்ப கூட்டிட்டு வந்தாரு? என்னங்க இம்புட்டு பெரிய ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? இதெல்லாம் எம்புட்டு துட்டு ஆகும். தேவையில்லாத வீண் செலவு. நம்ம பெசாட்டு ஊருக்கே போயிருக்க வேண்டியது. போய் திருச்சியை போய் மலைக்கோட்டைலாம் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டு உங்களுக்கு வேலையும் பார்க்கணும்னு இல்ல, பார்த்துக்கிட்டு நம்ம கிளம்பி இருக்கலாம். எதுக்கு தேவையில்லாம?
என்ன காமாட்சி நீ உனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வந்திருக்கேன். இது எதுக்கு அது எதுக்கு வீண் செலவு எதுக்குன்னு கேட்டுட்டு இருக்க. இங்க பாரு, நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளைக்கு செலவழிக்கிறது வீண் செலவுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்ல. நம்ம யாருக்காக உழைக்கிறோம், யாருக்காக பாடுபடுவோம், எல்லாம் நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக தான். அவங்களுக்காக நம்ம செலவுல தப்பே இல்ல.
அப்படி இல்லைங்க, செலவழிக்க கூடாதுன்ட்டுலாம் இல்லை. எனத்துக்கு இம்புட்டு ஆடம்பரமா செலவு பண்ணணும்? நம்மளாம் எல்லாம் இழந்து இப்ப மறுபடியும் சீரழந்தே வந்துட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட நேரத்துல இது தேவைதானா? யோசிக்கணும்லாங்க. பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம், எல்லாம் யோசிக்கணும்.
எல்லாம் யோசிக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் எதையுமே பத்தி நீ யோசிக்க கூடாது, சரியா? எல்லாம் செலவழிக்கிறது எல்லாமே உனக்காக தான். நீ சந்தோஷமா இருந்தாதான் நான் சந்தோஷமா இருப்பேன். நான் சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கல, அப்ப பேசாம இருக்கணும், சரியா? இது ஏன் இவ்வளவு, அது எதுக்கு, அப்படி இப்படிலாம் எதுவுமே நீ கேட்க கூடாது. ஹலோ, ரிசப்ஷனா? ஃபைவ் not seven ரூம்ல இருந்து பேசுறோம். ஒரு சிக்கன் பிரியாணி ஒன் பிளேட், அப்புறம் ஒயிட் ரைஸ் ஒன் பிளேட், தந்தூரி கிரில் அந்த மாதிரி இருந்தா கூட வாங்கிட்டு வாங்க. அப்புறம் one bottle water water can கொண்டு வாங்க. ஓகே சார், பிரியாணி ஒயிட் ரைஸ்லாம் okay, grill chicken not available. Okay sir, no problem. Biryani white rice கொண்டு வாங்க போதும். Okay, thank you so much.
என்னங்க இந்த இடத்துல சாப்பாடு சொல்லுதீங்க, இருந்த இடத்துல ரூமை புக் பண்ணுதீங்க, இந்த இடத்துல டிக்கெட் போட்டுருவேன்னு சொல்லுதீங்க, இருந்த இடத்துல வேலை பாக்குதுன்னு சொல்லுதீங்க. ஏ அப்பா, எல்லாம் இருந்த இடத்துல பார்க்க இருந்தா எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருந்துக்கலாமே, எதுக்கு வேலை வெட்டிக்கு போகணும்?
Welcome sir. Grill chicken இல்லை சார், எனக்கு என்னமோ சீக்கிரமே தீந்துட்டு. மற்றபடி வெளி இடத்துல இருந்து வாங்கி நாங்கள் சப்ளை பண்ண பண்ண மாட்டோம். ம், இதுலயே உங்களுக்கு ஆல்ரெடி சிக்கன் ஃப்ரை எல்லாமே வந்துடும் ஒயிட் ரைஸ்லேயே. ஓகே சார், இது போதுமா? வேற எதுவும் வேணா சொல்லுங்க, கொண்டு வரேன். கிரில் சிக்கன் மட்டும் இல்லை சார், மீதி எல்லாமே இருக்கு. Popcorn chicken, chilli chicken, pepper chicken.
இல்ல இல்ல வேண்டாம் தம்பி, இதுவே நிறைய இருக்கு. ரெண்டு பேரும் சாப்பிட மாதிரியே இருக்கு. அஞ்சு பேர்கிட்ட சாப்பிடலாம் போல இருக்கு. ஊருப்பட்ட கறியும் குழம்பும் முட்டை கிட்ட எல்லாம் இருக்கு. இதே போதும்பா, வேற எதுவும் வேண்டாம்.
Okay madam, thank you sir.
என்னதுங்க வெள்ளை சாப்பாடு தானே சொன்னீங்க? ஏ அப்பா, முட்டை சிக்கனு மீன் என்னெல்லாமோ இருக்கு. இது ஒரு சாப்பாடு ஆயிரம் ரூபா வரும் போல இருக்கே. எல்லா சாப்பாடும் இருக்கு. எதுக்குங்க நம்ம பேசாட்டு வெளியே ஏதாவது சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம். நூறு ரூபாயோடய முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் எவ்வளவு செலவாகும்? ரூம் வாடகை, சாப்பாடு எல்லாம்.
இப்ப தானே காமாட்சி வந்து சொன்னேன், எதுவும் கணக்கு பார்க்க கூடாதுன்னு. பேசாம சாப்பிடு. இதுல உனக்கு பிடிச்ச சாதம் எல்லாம் வரும். ஒயிட் ரைஸ் மட்டும் இல்ல, எல்லா வெஜிடபிள்ஸ் அப்புறம் நான்வெஜ் ஐட்டம் எல்லாம் மிக்சிங்கா வந்துரும். சாப்பிடு சரியா? பிரியாணி உனக்கு தான் ஆர்டர் பண்ணேன். நம்ம ரெண்டுமே ஷேர் பண்ணி சாப்பிடலாம். காமாட்சி சீக்கிரமா சாப்பிடு. இங்க நைட் வந்து இது இருக்கும், என்னது ஃபயர் கேம்ப் ஃபயரா, கேம்ப் ஃபயர்னு சொல்லுவாங்களா? அதான் நம்ம ஊர்ல தீ எல்லாம் மூட்டி சோளம் கருவாடு கருவாடுலாம் சுடுவோமே, அது அந்த காலம். இப்ப கேம்ப் ஃபயரா இங்கிலீஷ்ல அதுக்கு பேரு. மேல சிலது வெட்டிங்லாம் இருந்தா டான்ஸ் ப்ரோக்ராமா இருக்கும், நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸா இருந்து பேசிட்டு எடுத்துட்டு வரலாம். சரியா? சாப்பிடு.
என்னங்க நீங்க, நான் ஒண்ணு நினைச்சு வந்தா இங்க வேற மாதிரியா இருக்குது. எல்லாம் ரூமுக்குள்ளேயே வந்துருது. ரூமே என்னமோ சொர்க்கத்துல இருந்த மாதிரி இருக்கு, குளு குளு குளுன்ட்டு. இந்த பங்குனி சித்திரை வேலையே தெரியலையே. சரிங்க, பேசிட்டு இருந்தா நாள் பூரா பேசிட்டே இருப்பேன். சாப்பிடுங்க.
ஐயோ, பூ வைக்க மறந்துட்டோமே. பூ அக்கா கூட கொடுத்தாங்களே, கண்ணாடி கிட்ட வச்சோம். சரி பூ வச்சுட்டு வந்துருவோம். பவி ரொம்ப அவசரப்படுகிறி ஆனாலும் நீ.
பவி ஏன் நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லல, பொன்னி நானும் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு? நம்மளா கேட்டதுக்கு அப்புறம் தானே மனோடையில கூட சொன்னா. ஏன் நம்மகிட்ட சொல்லல? நம்ம மட்டும் உண்மையா இருக்கோம், எல்லா விஷயத்தையுமே அவள்கிட்ட ஷேர் பண்ணிருக்கோம். நம்மளை பத்தி ஏ டு செட் எல்லாமே தெரியும் பவிக்கு. ஆனா அவ ஏன் சொல்லவே இல்ல நம்மகிட்ட? நம்ம ஒருத்தவங்கள உண்மையா நேசிச்சோம், நம்ம எல்லாமே அவள்கிட்ட சொன்னோம். ஆனா நம்மகிட்ட அவ சொல்லவே இல்லையே. ச்சே, இன்னைக்கு ஒரு நல்ல நாள், நமக்கு சந்தோஷமா கூட இருக்கணும்னு மனசு தோண மாட்டுக்க. வா வா பவி, சாப்பிட்டியா?
ஓ சாப்பிட்டேன் தான், உங்க கூட தானே வந்து சாப்பிட்டேன். என்ன மறந்துட்டீங்களா?
ஆமால்ல, பத்தியா மறந்தே போனேன். கொஞ்சம் உட்காரு பவி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இந்தாங்க இந்த பாலை குடிங்க. என்னங்க முகம் ஏதோ ஒரு ஒரு மாதிரி வாட்டமா இருக்குது, எதுவும் பிரச்சனையா? என்னங்க பரவாயில்ல சொல்லுங்க, எது வந்தாலும்.
பிரச்சனைலாம் எதுவும் இல்ல, எனக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் குழப்பம்.
நேரடியாவே கேட்டது தானே. நீ ஏன் பவி என்கிட்ட சொல்லவே இல்லை பொன்னி நீயும் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு? நான் உன்கிட்ட இது வரைக்கும் எதுவும் மறைச்சிருக்கேன்? மறைச்சதே இல்லை. என் மனசுக்கு தெ தெரிஞ்ச வரை நான் எதையுமே உன்கிட்ட மறைச்சது இல்லை. தாலி கட்டினாதான் என் பொண்டாட்டி நீ அப்படின்ட்டு நான் நினைக்கல. அதுக்கு முன்னாடியே நான் எல்லாமே உன்கிட்ட சொல்லதான் செஞ்சேன், என்னோட பிளஸ் மைனஸ் எல்லாமே. ஆனா நீ என்கிட்ட பொன்னிய தெரியும் அப்படி இப்படின்ட்டு எதுவே சொல்லலையே. என்னடா இன்னைக்கு நல்ல ஒரு நாளதுமா நல்ல சந்தோஷமா பேசுவான்னு பார்த்தா அவளை தெரியும் இவ்வளவு தெரியும்ட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கானே நினைக்காத. என்ன, நம்ம வாழ்க்கையை தொடங்க போறோம். கண்டிப்பா என்னைய பத்தி உனக்கு தெரிஞ்சிருக்கணும், உன்னைய பத்தி எனக்கு தெரிஞ்சிருக்கணும். எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாமே நான் உன்கிட்ட ஷேர் பண்ணிருக்கேன். நீ எனக்கு ஏன் பொன்னிய தெரியும்னு சொல்லவே இல்லை? எனக்கு அவளை பிடிக்கவே பிடிக்காது. உன்கிட்ட எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் ஒரு வார்த்தை நான் சொல்லலையாது எனக்கு அவங்கள தெரியும், நானும் அவளும் ஃப்ரெண்டுன்ட்டு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா? ஏன் என்கிட்ட சொல்லல? நான் அப்படி இருப்பேனா? உன்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ண தானே செய்யேன். இங்க பாரு, இங்க பாரு பவி, புருஷன் பொண்டாட்டிங்கிறது வெறும் பேச்சுவார்த்தையோடு இருக்கக்கூடாது. நம்ம நம்ம மனசும் ஒண்ணு போல இருக்கணும். அவங்கதான் உண்மையான புருஷன் பொண்டாட்டிங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? இது சொல்லாத எனக்கு அந்த அளவு தப்பா தோணல. ஏன்னா உங்களுக்கு பொன்னின்னு பேர் எடுத்தாலே பிடிக்க மாட்டேங்குது. நீங்களே சொல்லியிருக்கீங்க இவ பேர் எடுத்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படின்ட்டு. அதான் எதுக்கு கஷ்டப்படுத்துவானே உங்களை அப்படின்னு தான் சொல்லல. எனக்கு பொன்னி எப்படி தெரியும்னா சொல்லின்னு என்ன எதுவும் கோவப்பட்டுறாதீங்க தான். பொன்னி உங்களுக்கும் பொன்னிக்கும் பேச்சுவார்த்தை நடந்ததுல, கல்யாண பேச்சுவார்த்தை அப்ப நின்றுச்சுல. அப்பதான் ஏதாச்சமா ஒரு நாள் நான் பொன்னியை பார்த்தேன். அப்ப கோயிலுக்கு வந்திருந்தா. பேசும்போதுதான் தெரிஞ்சது அது உங்க முறை பொண்ணுன்ட்டு. அவதான் சொன்னா, எனக்கு ஆல்ரெடி என் அத்தனை தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கேன், இவர் கூட எனக்கு கல்யாணத்தை பேசி வச்சிருக்காங்க, நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு தெரியல, நல்லா இருப்பீங்க, உங்க மாமா பையன் தானே, நீங்களே அவரை கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் எதையாவது சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி என் காலில் விழாத குறையா என்கிட்ட கேட்டா. நானும் அவ கேட்டதுக்கு உடனே நான் ஒத்துக்கல, உம் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னேன். அதுவும் இல்லாம எனக்கு உங்களை சின்ன பிள்ளைகள் ரொம்ப பிடிக்கும். நான் பார்த்தது என்னமோ உங்களை ஒரு தரம் தான், ஆனா எனக்கு ரொம்ப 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 உங்களை பிடிக்கும். அவ சொன்னதுக்கு அப்புறம் எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுது, நம்ம சின்ன பிள்ளையிலேயே நினைச்ச வாழ்க்கை நமக்கு கிடைக்க போகுதே அப்படின்ட்டு.
அப்படின்னா உனக்கு என்னை எதுவும் பிடிக்கல, அவ சொன்னதுனால நீ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்க, அப்படிதானே?
ஏமாத்துக்காரி ஏமாத்துக்காரி, அப்ப நம்ம தானே மகளும் இருப்பா. ச்சே, மண்டபத்திலேயே கல்யாணத்தை எப்படியாவது எதையா சொல்லி நிப்பாட்டிடலான்னு பார்த்தா இந்த ராஜா பயலாலதான். இல்ல கல்யாணத்தை அப்பமே நிப்பாட்டிருப்பேன். எனக்கு மருமகளா வேற வார்த்தை தொலைச்சிருக்கான். ஆரம்பத்துல எனக்கு இவ்வளவு பிடிக்கல பத்தியா, நம்ம பிடிக்கலையா அது மாதிரி கரெக்டா இருக்கு. இந்த பாண்டி பயல என்ன செய்ய, அவனுக்கு தான் புத்தி இல்லைன்னா வயின்னு பல்ல இழிச்சிட்டு நகையும் காரையும் வாங்க இவ்வளவு இருக்குமா புத்தி இல்ல. வாசியில தள்ளி விட்டாப்ப தள்ளி விட்டுட்டானே. ஹம் என்ன சொல்ல, யார்கிட்ட போய் சொல்ல, யார்கிட்ட போய் சொன்னாலும் எனக்கு கேவலம் தான் மிச்சம். மூத்ததும் இப்படிதான், இளையதும் இப்படிதான் வந்து வாச்சிருக்கேன்ட்டு. பாத்துக்கிறேன்டி பாத்துக்கிறேன், இந்த வீட்டுலதான் இருக்க போற பாரு, என் கையால நீ என்னென்ன பாடுபட போறேன்னு நாளைக்கு தெரியும்.
சொல்லு பவி, பொன்னி சொன்னனாலதான் நீ என்னை கல்யாணம் பண்ண சம்மதிச்சியா? இல்ல எனக்கு தெரிஞ்சாகணும். எனக்கு நீ மண்டபத்துல அவ்வளவு நீ பேசுனதே எனக்கு மண்டைக்கு என்னமோ ஒரு மாதிரியா பண்ணுது. எதுவுமே நீ என்கிட்ட சொல்லல. திடீர்னு ஃப்ரெண்டுன்னு வந்து நிக்கா. அப்ப நாங்களும் பத்திரிக்கை கொடுத்துருக்கோம், நீயும் பத்திரிக்கை கொடுத்துருக்க. சரி, பத்திரிக்கை கொடுக்கும் போதாவது நாங்க பத்திரிக்கை கொடுத்துருக்கோம், உம் பொன்னி என் ஃப்ரெண்டுன்னு என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லல. ஆஹ் இது எனக்கு என்ன சொல்லனே தெரியல. ஓஹோ, அவ அதுதான் அப்பப்ப நான் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணிருக்கேன் நல்லதுதான் பண்ணிருக்கேன்னு சொன்னாலோ, எனக்கு அப்ப புரியல, இப்பதான் புரியுது.
இங்க பாருங்க தான், அவ சொன்னதுக்காகலாம் நான் கல்யாணம் பண்ணல. ஆனா அந்த பொண்ணு நல்ல பொண்ணு. எனக்கு மனசுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து, பார்த்த அப்புறமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து. அதுவும் இல்லாம நீங்க என் அத்தை பையன் வேற, உரிமை உள்ளவர். உங்களை கல்யாணம் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன் தான், அதனாலதான் கல்யாணம் பண்ணேன். யாரும் சொல்லி நான் கல்யாணம் பண்ணல. உங்களை என்ன பிடிச்சதுனாலதான் கல்யாணம் சம்மதிச்சேன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க தான், நீங்களா என்னைய கல்யாணம் பண்ணணும் ஆசைப்படுது அப்படின்னு என்கிட்ட பேசிருப்பீங்களா? இல்ல இல்ல, நான் தானே உங்களை வந்து ஒரு நாள் பார்த்தேன், பேசினேன், உங்கள்ட்ட பேசணும் ஆசைப்பட்டேன்.
எனக்கு இப்ப என்ன கோவம்னா பவி, ஆனா நீ ஒரு வார்த்தை நான் பொன்னி பொன்னின்னு உன்ட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். இந்தா எங்க ரெண்டுத்துக்கும் கல்யாணம் பேசி நின்ன கதை முதல்ல உன்ட்ட சொல்லியிருக்கேன், எல்லாமே சொல்லியிருக்கேன் வையேன். ஆனா நீ ஒரு வார்த்தை என்கிட்ட அவன் என் ஃப்ரெண்டு தான், அவன் என்கிட்ட சொன்னா இல்ல அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு அம்மா எனக்கு வருத்தம். வேற நான் ஒரு ஆம்பளைல மாதிரி கல்யாணம் பண்ணி உன்னை கஷ்டப்படுத்தணும் இல்ல கொடுமைப்படுத்தணும் நினைச்சு உன்னை கல்யாணம் பண்ணல. என்ன என்னை எதுவும் தப்பா எடுத்துக்காத.
அத மாதிரிதான் தான் நீங்களும் என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. நான் தப்பான எண்ணத்துல உங்கள்கிட்ட சொல்லணும் வைக்கணும்னு நினைக்கல. உங்களுக்கு அவ பேச்சு எடுத்தாலே பிடிக்கல நீங்களே சொல்லியிருக்கீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்கள்கிட்ட சொல்லாம இருந்தேனே தவிர வேற எதுக்காகவும் நான் உங்கள்கிட்ட மறைக்கல. என்னைய புரிஞ்சுக்கோங்க.
சரிம்மா, சரி பவி. நல்ல ஒரு நாள், நம்ம எதிர்பார்த்த நாள். பாரு, ரெண்டு பேரும் சோகத்தான் முகத்துல வச்சுட்டு இருக்கோம். சரி, நடந்ததெல்லாம் போகட்டு, இனி நமக்கு நல்லதாவே நடக்கட்டும். ஏதோ இது ஒரு கண் திருஷ்டியாட்டு நினைச்சுக்கிட்டு தான். என்ன சிரி பவி, கொஞ்சம் சிரியேன். அட சிரிக்கிறியா இல்ல சிரிக்க வைக்கட்டுமா? ஆஹ் இப்பதான் இப்ப எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? பவினாலே சிரிப்பு தான், சிரிச்ச முகமா இருப்பா எப்பவுமே என் பவி. இனி உன் வாழ்க்கையில எப்பவுமே சிரிப்பு மட்டும்தான் இருக்கணும். என்ன பவி, நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுனே. மனசுல பட்டதை கேட்டேன் அம்புட்டுதான். மத்தபடி எதையும் மனசுல வச்சுட்டு நான் எப்பவுமே நடந்துக்கிட மாட்டேன். நீயும் எப்பவும் எப்பவும் போல நடந்துக்கணும், சரியா? எவ்வளவு அழகா இருக்க இன்னைக்கு தெரியுமா? ஏற்கனவே என் பவி ரொம்ப அழகுதான், இன்னைக்கு கேட்க வேணும். அப்பா பால் உள்ள பாத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது.
இது தண்ணீர் ஊற்றியா தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும். தேகங்கள் பரிமாற உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே பெண்மைக்கு பரிகாரம். சொல்லாமல் என்று சொல்லாமல் நம் நெஞ்சுக்குள் போன லட்சம் பூமகள் குளிருது காதல் உறவாடி விரல் நகருது மோட்ச வழி தேடி கடலனை தீ பிடித்தால் கனவுகள் கலைவதில்லை.